இசைவண்டு ஆர்க்கும் பசும் தொடை செழியன் தானே. என்னுதல் இல ஆம் சென்னி இரும்படைக் கடலா நேராராய் நன்னுதல் எனப்போய்ப் பொன்னி நாடவன் தமர்கட்கு எல்லாம் கன்னுதல் அருளாள் ஆங்கு ஓர் கடல் எனத் தோன்றிற்று அம்ம கடல் என வருமா ஊர்ந்து கைதவன் சேனை முன்போய் அடலணி மேரு கோட்டி ஆலவாய் நெடுநான் கூட்டி மடஅவிழ் துழாய் கோன் ஆட்டி வாய் எரி புறத்தில் ஊட்டி மிடலணி கூடல் கோமான் வேடு உருவாகி நின்றான். கங்குல் வாய் திங்கள் போல காது அணி தத்தத் தோடும் கல் கங்குல் வாய் முளைத்த மீன் போல் கதிர் முத்த வடமும் குஞ்சி கல்குள் வாய்ச்சிலை போல் வெட்கி கன்னி சோல் கலாப சூட்டும் கங்குள் வாய் கிழிக்கும் தத்த கடகமும் மின்னுக்கால அண்டத்தார் அமரர் நாமம் அன்று தொட்டு அடையதோற்று கண்டத்தார் இருளே எங்கும் கலந்து என கருத்து மேனி கொண்டத்தார் ஆறினார்க்கு ஓர்கூற்று எனகொள் வேல் ஏந்தி சண்டத்தி என நின்றான் காவிரி தலைவன் காணா சீறி ஆயிரம் பரிக்கு ஓர் சேவகன் வந்தேன் என்னா கூறினான் எதிர்த்தான் வெள்ளி குன்றவன் பத்து நூறு மாறு இலா பரிக்கு மட்டு ஓர் வயவன் நீ அன்றோ என்னில் ஈறு இலா பரிக்கும் ஒற்றை சேவகன் யானே என்றான் என்ற சொல் இடியேறு என்ன சிறு செவி துளைப்பக் கேட்டு. நின்றவன் எதிரே மின்னு நீட்டி செல் மேகம் போல சென்று வேல் வலம் திரித்து சயீத்தனன் அதிரச் சீற வன்திறன் நூற்று பத்து வயப்பரிக்கு ஒருவன் அஞ்சா யாம் இனி இந்த வேளால் இறப்பட்டு இறப்பதற்கு ஐயம் இல்லை யாம் என அகன்றான் மாபோடு ஆயிரம் பரிக்கு ஓர் மல்லன் காமனை வெகுண்ட வேடன் மறைந்தனன் கங்குல் ஜோதி மாமகன் அது கண்டு ஓடும் வளவனை துரத்திச் சென்றான் துரந்திடும் அளவில் ஓடும் சோழனும் திரும்பி நோக்கி அருந்தடம் கன்னி பாகம் கறந்த வேடுவனை காணான் அருந்துயர் அச்சம் தீர்த்தான் மதுரையின் அளவும் பற்றி புரந்தர புறம் கண்டானை புறம் கண்டு முடுங்கி போனால் கால் ஒன்று முடுக்கப்பட்ட கனல் ஒன்று நடந்தால் ஒத்து வேல் ஒன்று தடக்கை நேரி வேந்தனால் முடுக்கு உண்டு ஓடும் சேல் ஒன்று கொடியினான் தன் செழு நகர் விரைந்து செல்வான் நாள் ஒன்று களிற்றின் நான்கு ஓர் மதுமலர் கிடங்கில் வீழ்ந்தான் மீனவன் மதுரை மூதூர் இவ்வேதிசை கிடங்கில் வீழ மாணவன் புரவி யோடும் வளவனும் வீழ்ந்தான் கூடல் போனவன் அருளால் வானோர் குறைகடல் கடையத் தோன்றும் மானையின் எழுந்தான் தென்னன் கோழி வேந்து ஆழ்ந்து போனான் பிளத்து அளவு ஆழ்ந்த கடிமலர் கிடங்கில் பெருந்தகை அவிந்தவன் துகில் போன் களம் தரும் வேளை படை பரி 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 மான் தேர்கரி எலாம் கவர்ந்து தன் பொருளை பொருணை தளர்த்தவன் தங்கள் நாயகர் அணியத்தக்க தூசு அணிகலன் நல்கி நல தகைவர் பேர் அருள் கடற்கு அன்பு நதி என பெருகி வீற்று இருந்தான் சோழனை மடுவில் வீட்டிய படலம் சுபம் உளவா கோட்டை அருளிய படலம் மின்பணி கதிர்வேணி வானவன் மீனவன் தன தனை மானவேள் முன்பணி கவளம் தெரிந்து முடுக்கி நேரி அடுகளான் பின்பணி களத்து தடத்து இரவிட்டவாறு இது பெருமை சால் அன்பனுக்கு உளவாத கோட்டை அளித்தவாறு கிளத்துவாம் பொடியார்க்கும் மேனி புனிதருக்கு புனியேற்று குடியார்க்கு வேத குடுமைக்கு இணையான கூடல் படியார்க்கும் சித்தி பதியேர் உளவோருள் நல்லான் அடியார்க்கு நல்லான் அறத்திற்கும் புகழுக்கும் நல்லான் அணையான் அறத்திற்கு அருள் போன்றவள் ஆன்ற கற்பின் மனையால் மரபின் வழுவாத தருமசீலை இணையாரும் நன்கு மதிக்கும் இருக்கும் நீரால் தனையாள் பதிக்கு கதிக்கு தனி சார்பு கொள்வாள் வல்வே பல்லேர் உளவின் தொழில் பூண்டி பயன்கள் கொள்வான் வில்லேர் உழவன் கடன் கொண்டு மிகுந்த எல்லாம் இல்லேர் உளத்தி மடை செல்வம் இயற்றி ஏத்த அல்லேறு கண்டு அடியாரை அறுத்து நீரான் தொகை மாண்ட தொண்டர் சுவையாறு தளிய நான்கு வகை மாண்ட மாறுபடு உண்டி மறுத்து அருந்த நகை மாண்ட அன்பின் தலை ஆயவன் நல்க நல்க பகை மாண்ட செல்வ மணல் கேணியில் பல்கு நாளின் இந்நீர வாய வளம் கொண்டிடும் இன்மை கூறா தண்ணீர்மை குன்றானினும் தன்மை பிறருக்குத் தேற்ற தண்ணீர் வயலின் விளைவு அகி தளிவு செய்ய மின்னீர் வேணி மதுரேசர் விளக்கினாரே. குன்றா விருதி கடன் கொண்டு கொண்டு அன்பர் பூஜை நின்ற நடாத்த தொடா தொடுத்தான் கடன் தானும் கிட்டாது ஒன்றாலும் கொண்ட விரதத்துக்கு உறுதியின்றி நின்றான் குடும்பை ஒருக்கின்ற நியமம் பூண்டான் கொடுப்பர் அவரே விளையும் கடன் ஓடும் மாற்றே தடுப்பார் எனின் மற்ற அதை யாவர் தடுக்க வல்லார் அடுப்பார் விழுமம் களைவார் அடியார்.